So pure Nattukozhi channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. பார்த்தீங்கன்னா இங்கே நம்மகிட்ட இருக்கிற நாட்டுக்கோழிகளுக்கு நாட்டு மருந்துகள் மிக மிக அவசியம். ஏன்னா நாட்டுக்கோழிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கிற இலைகள், இயற்கையாக கிடைக்கிற மருந்துகள், இயற்கையாக கிடைக்கிற மூலிகைகளை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தூதுவளை. ஸோ அந்த தூதுவளை பார்த்தீங்கன்னா நம்ம மனிதர்களுக்கே நாள்பட்ட சளி, நாள்பட்ட இது அதுக்கெல்லாம் மருந்தாக நம்மளோட பேரண்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்காங்க. சரிங்களா? ஸோ தூதுவளை வந்து மனிதர்களுக்கு யூஸ் ஆகுது. ஸோ நாட்டுக்கோழிகளுக்கும் அந்த ஸோ அந்த தூதுவளை இலையை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நாட்டுக்கோழிகளுக்கு இலையாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா அதை அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த தூதுவளை வந்து கோழிகளுக்கு வந்து என்ன சொல்கிறது, prevention is better than cure. So வருமுன் காப்பது சிறந்து. ஸோ சளி இல்லாமல் இருக்கணும்னா அந்த தூதுவளை இலையை வந்து நம்ம பிஃபோராகவே நம்ம இலைகளை கொடுக்கலாம், இல்லைன்னா அதை கொஞ்சம் அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அதோட சின்ன வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம தண்ணியில் அந்த தூதுவளையை அரைச்சி கொடுக்கலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால அந்த தூதுவளைகள், அந்த தூதுவளையோட இலைகள் வந்து அதுக்கு சாப்பிட்றதுனாலையும் சரி, அந்த தண்ணி மூலமாக அது குடிக்கிறதுனாலையும் சரி, சளி வந்து வராமல் இருக்கும், அது ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏன்னா அது இலைகள் வந்து இயற்கையாக கிடைக்கிறதுனால, அந்த இலைகளை அது யூஸ் பண்ணுறதுனால, நான் போடுறதுனால அதுகளுக்கு சளி ப்ராப்ளம் எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. சரிங்களா? ஸோ அதனால அந்த தூதுவளை இலைகளையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அந்த இலை மூலமாக இருமல், சளி எதுவுமே நாட்டுக்கோழிகளுக்கு வராது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு கோழிகளுக்கு சளி பிடிச்சிட்டு சளி வந்துட்டுன்னா மொத்தமாக கோழியை எல்லா கோழிகளுக்கும் பாதித்து ஏதாவது டிசீஸில் வந்து மொத்தமாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம இயற்கையாகவே கிடைக்கிற ஒவ்வொரு மருந்துகள் அந்த மாதிரி இதை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதை பண்ணுங்கள். தூதுவளையை வந்து ரெகுலராக வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸு நீங்கள் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். சளி பிரச்சனையே வராது. Thank you friend.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.